கம்பத்தில் மக்களுடன் முதல்வர் ஆறாம் கட்ட மக்கள் சேவை முகாம். தமிழ்நாடு முதலமைச்சர் mkstalin அவர்களால் துவங்கி வைக்கப்பட்ட மக்களுடன் முதல்வர் மக்கள் சேவை முகாம் ஆறாம் மற்றும் இறுதிக்கட்ட முகாம் நிகழ்ச்சி கம்பத்தில் நேற்று நடைபெற்றது. கம்பம் நகராட்சியின் ஏற்பாட்டில் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு மற்றும் இருபத்தி ஒன்பது முதல் முப்பத்தி மூன்று வரை உள்ள வார்டுகளுக்கான ஆறாம் கட்ட மற்றும் இறுதிக்கட்டமாக நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் மக்கள் சேவை முகாம் நிகழ்ச்சி நேற்று தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. நிகழ்ச்சியை கம்பம் நகர்மன்ற தலைவர் வனிதா நெப்போலியன் தொடங்கி வைத்தார். மக்கள் சேவை முகாம் நிகழ்ச்சியில் உத்தமபாளையம் தாசில்தார் சுருளி, நகராட்சி ஆணையாளர் வாசுதேவன், நகராட்சி பொறியாளர் அய்யனார், பொறியாளர் சந்தோஷ், மேலாளர் ஜெயந்தி, கம்பம் நகர்மன்ற உறுப்பினர்கள் மணிகண்டன், ராஜா, செந்தில்குமார், முருகன், சாதிக் அலி, பார்த்திபன், லதா, சுமதி, விஜயலட்சுமி, சுபத்ரா, தீபா, அபிராமி, அன்புக்குமாரி, சபியாபானு, மாற்றுத்திறனாளிகள் நலவாரிய உறுப்பினர் கருப்பையா மற்றும் நகராட்சி ஊழியர்கள், டாக்டர்கள், காவல்துறையினர் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். பல துறை அரசு அதிகாரிகள் பொதுமக்களிடமிருந்து மனுக்களை பெற்றுக்கொண்டு அதற்குண்டான தீர்வு குறித்து கூறினர். கடந்த பத்து நாட்களில் ஆறு கட்டமாக நடைபெற்ற மக்களுடன் முதல்வர் முகாமில் கம்பத்தில் மட்டும் எட்நூற்றி ஐம்பத்தி ஓரு மனுக்கள் பெறப்பட்டுள்ளது. theni மாவட்டத்தில் நடைபெற்ற முகாமில் மொத்தம் பதினோராயிரத்து இருபத்தி நான்கு மனுக்கள் பெறப்பட்டுள்ளன.
தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள நமது Tiger Media சமூக வலைதளங்களை ஃபாலோ செய்யுங்கள்.